அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி டாபிக் பார்த்திங்கன்னா கோழி வாங்கிறது அப்புறம் விற்கிறது, எந்த டைமில் வாங்கினா நல்லாயிருக்கும், எந்த டைமு சேல் பண்ணால் நல்லாயிருக்கும், அதுதான் டாப்பிக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கோழி நம்ம வந்து வளர்த்துறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம ஈஸியான முறையில் வந்து கோழி வளர்த்தலாம். கோழியில் பார்த்திங்கன்னா அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்லை. சிம்பிளான முறையில் வந்து அதிகமாக நம்ம வந்து கோழி வந்து டெவலப் பண்ணி அதிகமான லாபத்தில் விற்கலாம். அந்த வகையில் நாம் வந்து எந்த டைமில் விற்றா பரவாயில்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒவ்வொரு கோழி வந்து 1.5லேருந்து 2 கிலோ சைஸில் அந்த சைஸில் விற்றா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அதிகமாக லாபம் வரும். அதுலேயுமே சேவலை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல ரேஞ்சில் விற்றா தான் நல்ல ரேட்டு கிடைக்கும். அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சைஸில் விற்றோம்னா இது எப்படியுமே இந்த சேவலெல்லாம் 2.5 கிலோ பக்கமாக வரும். இந்த சேவலை கொடுத்தோம்னா ஒரு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். நாம் வந்து கிலோ கணக்கும் கூட கொடுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா சேவலை வந்து ஜோடி ஜோடியாக ஒரு சேவல் ஒரு வெடை அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். அதுலேயும் கூட ஒரு நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது. நம்ம வந்து வளர்த்துறவங்களுக்கு வந்து ஒரு சேவல் ஒரு வெடை இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தால் ஒரு ஈஸியான முறையில் நாம் வந்து ஃபார்முக்கெலாம் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள்கிட்ட பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த சைஸில் தான் இருக்குது. இது எல்லாமே ஒரு கிலோ சைஸு, இதெல்லாம் ஒவ்வொரு கிலோ சைஸு பக்கமாக வரும். பட் இதிலெல்லாம் கொடுத்தோம்னா நம்மளுக்கு அவ்வளோ பெனிஃபிட் கிடைக்காது. முடிஞ்சளவுக்கு ஒரு 2.5 கிலோ சைஸு, 2 கிலோ சைஸு, 2 அந்த அளவுக்கு நேரத்தில் இருக்கணும் நம்ம வந்து சேல் பண்ணும்போது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரு கம்மி ரேட்டில் தான் அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. அதனால் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ரேட்டுனா எங்கள் பக்கம் வந்து 350லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 300லேருந்து சில பேர் 400 கூட கொடுக்குறாங்க, சில பேர் 300க்கும் கொடுக்குறாங்க. பட் எங்கள்கிட்ட எல்லாமே 350 தான். அதே ஜோடி எடுத்துக்கிட்டிங்கன்னா 1000 ரூபா ஒரு ஜோடி வந்து.